உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம், வாக்கு, தனம் ஆகிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. ஏழரை சனி நீடிப்பதால் உடல் நலனில் கவனம் வேண்டும். கூடிய வரையில் வீண் அலைச்சலையும் கற்பனையான கவலைகளையும் குறைத்துக் கொள்ளுங்கள். அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவியரிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்படக்கூடும். முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியே தீரும். எதிர்பாராத பணவரவிற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வரன் அமைவது தாமதப்படும். உத்தியோகம், விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆயினும் நிபந்தனைகள் சற்று கடினமாகவே இருக்கும். வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் மீனராசினருக்கு பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் அல்லது இலாக்கா மாற்றம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம், சந்தையில் சற்று கடுமையான போட்டிகளை சமாளித்தே விற்பனையையும் லாபத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முன்பணம் இல்லாமல் கடனுக்கு சரக்குகளை அனுப்புவதை தவிர்த்தல் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. நிதி நிறுவனங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சக கூட்டாளிகள் ஒத்துழைக்க மறுப்பார்கள். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுவதால் நிதி பிரச்சனை அதிகரிக்கும். கலைத்துறையினர் நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகும். வருமானம் குறையும். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பாதிக்கப்படும். பணப்பற்றாக்குறை சற்று கடுமையாகவே இருக்கும். ஏழரை சனியின் பிடியிலுள்ள போது ராகுவும் சேர்ந்திருப்பது பற்றாக்குறையே மேலும் அதிகரிக்க செய்யும். பரிகாரம் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டும். அரசியல் துறையினர் கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகி கொண்டிருப்பதை கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. மனதை வெறுப்பும் விரக்தியும் பாதிக்கும். வேறு கட்சிகளுக்கு தாவி விடலாமா என மனதில் போராட்டமே ஏற்படும். மாணவ மாணவியர் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. தக்க தருணத்தில் படித்தவை மறந்து போகும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் அசதியும் மேலிடும். தேவையில்லாத தவறான எண்ணங்கள் மனதை பாதிக்கும். தவறான பழக்க வழக்கங்கள் உள்ள சக மாணவர்களுடன் சேர்க்கை ஏற்படும். தவிர்ப்பது அவசியம். விவசாயத்துறையினர் வயலில் பணிகள் கடினமாக இருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. இருப்பினும் உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பது கடினம். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். மனதளவில் பாதிப்பு உண்டாகும். அதுவே நோய்கள் அண்டுவதற்கு காரணமாக கர்த்தாவாக மாறிப்போய்விடும். பழைய கடன்கள் உங்களுக்கு கவலை அளிக்கும். பெண்மணிகள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். அதிக உழைப்பு, குடும்ப கவலைகள், குழந்தைகளின் கல்வி பற்றிய சிந்தனைகள் ஆகியவை உடல் நலனை மட்டுமின்றி மன நலனையும் பாதிக்கப்படக்கூடும் என கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. தேவையற்ற கவலைகளையும் கடின உழைப்பையும் குறைத்துக் கொள்வது அவசியம்.
மருத்துவ செலவுகளையும் தவிர்க்க முடியாது. நெருங்கிய உறவினர்களின் குடும்ப பிரச்சனைகள் உங்கள் மனதை வெகுவாக பாதிக்கக்கூடும். கூடிய வரையில் உங்களை அவற்றில் ஈடுபடுத்திக் கொள்ளாமல் இருப்பது அவசியம். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி 20 முதல் 22 மாலை வரை. பரிகாரம்: தினமும் கந்தசஷ்டி கவசம் படித்து வருவது அளவற்ற நன்மைகளை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.